நம்ம வேன் போட்டு கொஞ்சம் நடைபெற இருக்கின்ற அடிக்குதுடா வண்டியில இனிமே இரும்பு வைக்காம மரத்தை வைங்க.
இந்த சொல்லிடுறேன் சொல்லிடுறேன் சொல்லிடுறேன்.
நடைபெற இருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தினை எங்களுடைய அழைப்புகளை ஏற்று வருகை புரிந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற தம்பிப்பட்டி பத்தாவது வார்டுடைய கவுன்சிலர் அருமைக்குரிய அன்பு சகோதரர் திரு சீனிவாசன் அவர்கள் இந்த பந்தயத்தினை துவக்கி வைப்பார் என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
ராகுலு
நடைபெற இருக்கின்ற இந்த மாபெரும் மாட்டு வண்டி எளிய பந்தயத்தினை சிவகங்கை
ஓட்டிக்க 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 ஓட்டி.
தம்பி சைடுல காரு செல்வா காரு காரு போட்டு மேல் போட்டா.
ஏய் காரு கிடக்கு, ஓட்டு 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 நீ ஓட்டு.
ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம்
ஸ்லோ பண்ணிக்க.
பதினோரு வண்டிகள் பதினோரு வண்டிகள். முதலாவதாக ரணசிங்கபுரம் பொன்னலையம்மன் துணை ராஜகுமார்.
ஓட்டி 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 ஓட்டிக்க அப்படியே.
இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு ஈரக்குடிப்பட்டி ஏழை நண்பர்கள். மூன்றாவது பரிசை பெறுவதற்கு திருப்பத்தூர் சிறப்பு பூக்கடை
ஏய் வேணு கிடக்கு, வேணு வேணு கிடக்கு அந்த பக்கம். வேணு கிடக்கு, வேணு கிடக்கு, பிரிக்க வேணாம். அண்ணே பஸ் கிடக்குண்ணே, பஸ் கிடக்கு, பஸ் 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 கிடக்கு.
கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் பதினோரு பதினோரு வண்டிகள் பதினோரு வண்டிகள். போட்டு வேன் போட்டா போட்டு வேன் போட்டா வேன் போட்டு நேரம் வரணும் தம்பி, நேரம் வரணும். செல்வா சின்னையா நேரம் வாங்க.
அதுல போட்டுக்க.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தய விழா முதல் பரிசை பெறுவதற்கு ரணசிங்கபுரத்தை சேர்ந்த பொன்னழகி அம்மன் துணை ராஜகுமார் வேன் போட்டா.
ஆத்தாடி ஆ ஓட்டிக்க ஓட்டி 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 ஓட்டி
இளம் பயமத்தியா கண்டு கட்டுறான் ரெண்டு பையன் பாத்துறானே துணைக்குதாண்டா. முதல் பரிசை பெறுவதற்கு ரணசிங்கபுரம், இரண்டாவதாக ஈழக்குடிப்பட்டி, மூன்றாவதாக திருப்பத்தூர் சிலம்பு பூக்கடை, நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு தம்பி பெட்டியா திருப்பத்தூர் வேலூரா ரணசிங்கபுரமா வளையல் வளையா திருப்பத்தூர் தம்பிப்பட்டி காந்தி சேர்வையா திருப்பத்தூர் பூக்கடை நந்தீஸ்வரனா.
ஓட்டிக்க.
கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் பதினோரு வண்டிகள் பதினோரு வண்டிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் பதினோரு வண்டிகள். முதல் பரிசை பெறுவதற்கு ரணசிங்கபுரம் பொன்னழகியம்மன் ராஜகுமார் ஓட்டி வருகின்ற சாரதி செல்வா துணைச்சாரதி. இரண்டாவதாக ஈழக்குடிப்பட்டி யோகேஷ் நண்பர்கள் ஓட்டி வருகின்ற சாரதி சின்னையா. வேன் மெதுவா, வேன் மெதுவா.
ஓட்டிக்க லைட்டா.
ரணசிங்கபுரம் கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக திருப்பத்தூர் பூக்கடை நந்தீஸ்வரன் காமாட்சி அம்மன் துணை நந்தீஸ்வரன் தம்பிபட்டி காந்தி சேர்வை சசி.
அது வாட்டில் தனியாக தனியாக போகுது. ஓட்டு லைட்டாக ஓட்டிக்க
போட்டா
ஓட்டிக்க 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 ஓட்டிக்க
ஒன்றில்லை ஒன்பது ஒன்பதா. முதல் பரிசை பெறுவதற்கு ரணசிங்கபுரத்தை சேர்ந்த பொன்னழகி அம்மன் துணை ராஜகுமார். இரண்டாவது பரிசை பெறுவதற்கு ஈழக்குடிப்பட்டி யோகேஷ் நண்பர்கள். மூன்றாவது பரிசை பெறுவதற்கு திருப்பத்தூர் சிலம்பு கூட்டணி மேலும் சிக்கிப்பார்.
ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்க.
நான்காவதாக ஏடி ஆண்டிசாமி தேவரா திருப்பத்தூர் பூக்கடை நந்தீஸ்வரன் காமாட்சி அம்மன் துணை தம்பிப்பட்டியை சேர்ந்த காந்தி சேர்வையா. கடுமையான போராட்டம் நிலவிக் கொண்டிருக்கின்றன. ஒன்றல்ல இரண்டல்ல மூன்றல்ல போனால் அப்பளமா ஆலம்பட்டி கருணாகரி திருநெல்வேலி தஸ்மிகா கார்த்திகேயா புதுக்கோட்டை மாவட்டம் மதுரையில் அறிவு தேவரா. கடுமையான போராட்டம்.
எருங்கொண்ட ஸ்கூலு ஒன் லேக் எல்கேஜி
முதல் பரிசை பெறுவதற்கு தம்பிப்பட்டி ஏஆர்வி பிரதேஷ் மரக்காலை நண்பர்கள் பாகலூர்
பார்த்துருக்கீங்களா இல்லையா? நம்ம இதில் மாநகருக்கு நேராக போகாமல் அதுக்கு அடுத்து போனா இருக்கேன். ஆஹா
பத்து பத்து
ஓட்டிக்க ஓட்டிக்க
முதல் பரிசு பெறுவதற்கு ரணசிங்கபுரம் பொன்னழகி அம்மன் துணை ராஜகுமார்.
ஓட்டிக்க. லைட்டாக அட்வான்ஸ் கொஞ்சம் ஓட்டிக்க. லைட்டாக ஓட்டிக்கிங்க.
இரண்டாவது பரிசை பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு
ஓட்டிக்க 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 ஓட்டி.
மீண்டும் இரண்டாவதாக ஈழக்குடிப்பட்டி யோகேஷ் நண்பர்கள்.
அதுக்கப்புறம் திருப்பா வெயிட் பண்ணு.
மூன்றாவதாக கடுமையான போராட்டத்திற்கு பிறகு தேத்தாம்பட்டி மலையான் துணை மகேஷ் தம்பிப்பட்டியை சேர்ந்த பழனி சக்தி நண்பர்கள்.
அதுக்கப்புறம் அந்த அப்படியே கூட்டிகிட்டு போவோம். அந்த ஓரத்துக்கு போய்க்கிங்க. அந்த ஓரத்துக்கு ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்க
நான்காவதாக மேலூர் சிக்கிபாய். ஐந்தாவதாக Thambipatti Rohit brother Rohit R R brother. கடுமையான போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயம் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் பதினோரு வண்டிகளிலே தற்சமயம் முதல் பரிசை பெறுவதற்கு ரணசிங்கபுரம் பொன்னழகியம்மன் துணை ராஜகுமார். இரண்டாவது பரிசை பெறுவதற்கு
ஓட்டிக்க. லைட்டாக ஓட்டு.
ஈரக்குடிப்பட்டி யோகேஷ் நண்பர்கள். மூன்றாவதாக மதுரை மாவட்டம் தேத்தாம்பட்டி மலையான் துணை மகேஷ் தம்பிப்பட்டி பழனி சக்தி நண்பர்கள். மூன்றாவது பரிசை பெறுவதற்கு அறிவு தேவரா தேனி மாவட்டமா போடி ஆண்டி சாமியா? கடுமையான போராட்டம். போட்டு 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 வேன் போட்டா வேன் போட்டா. முதல் பரிசு பெறுவதற்கு செல்வமா, சின்னையாவா, ஆதி பாரதியா, பதினெட்டாம் குடி மணியா, சசியா, வல்லவனா, இன்பா தவமா, நந்தனா, ராஜாவா?
ஓட்டு இனிதான் இருக்கு. ஓ
கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல, மொத்தம் பதினோரு வண்டிகள். சிவகங்கை மாவட்டம் தம்பி பட்டியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயம்.
வந்துருச்சு பூரா. ஓட்டிக்க.
முதல் பரிசை பெறுவதற்கு ரணசிங்கபுரம் பொன்னழகி அம்மன் துணை ராஜகுமார். இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு ஈழக்குடிப்பட்டி யோகேஷ் நண்பர்கள்.
லைட்டா ஓட்டி,
மூன்றாவதாக மதுரை மாவட்டம் தேத்தாம்பட்டி மலையான் துணை மகேஷ், தம்பிப்பட்டி பழனி சக்தி நண்பர்கள்.
லைட்டா ஓட்டிக்க. பிரிக்கிறாங்க.
நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு வலையன்மையில் அறிவு தேவர். ஐந்தாவதாக மேலூர் சிக்கிப்பாய் திருப்பத்தூர் சிலம்பு பூக்கடை.
அண்ணே நேரம் போடா.
ஆறாவதாக திருப்பத்தூர் பூக்கடை நந்தீஸ்வரன் காந்தி சேர்வை தம்பி பட்டியா நேர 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 தம்பிப்பட்டி ஏஆர்வி பிரஸ் மரக்காலை நண்பர்கள் பாகனேரி ஆனந்த பார்த்திபன.
அண்ணே அந்த பக்கம். அண்ணே இங்கிட்டு இங்கிட்டு.
வேல்போட்டு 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 போட்டு போட்டு போட்டு.
ஓட்டிக்க ஓட்டி
அடே அப்பா, ஓட்டு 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 ஓட்டு. பைக் விளைவிக்க. சின்ன பையன் ரெண்டு பேரும் கடுமையான ஓட்டு.
ஓட்டிக்க, மேலே ஏறு. ஓட்டிக்க.
ரெண்டு பேரும் கல்லூரி மாணவர்கள். சாரதி துணை சாரதி ரெண்டு பேரும் கல்லூரி மாணவர்கள். முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டம். சிவகங்கை மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா, தேனி மாவட்டமா, மதுரை மாவட்டமா?
சென்டர்ல வைக்காதப்பா.
கடுமையான போராட்டமா?
ஓட்டிக்க ஓட்டி. மேலே ஏறுற மாதிரியே வச்சுக்க.
முதல் பரிசை பெறுவதற்கு ரணசிங்கபுரம் பொன்னல ஐயம்மன் துணை ராஜகுமார்.
ஏன் அவன் பின்னாடி இருக்கிற நீ மேலே ஏறுவ.
பைக்கார நம்பரே நாம மூணு பேர் போறது.
ஓட்டிக்க
இரண்டாவதாக கடுமையான போராட்டத்தில் சேத்தாம்பட்டி மலையான் துணை மகேஷ், சக்திப்பட்டி பழனி சக்தி நண்பர்கள். மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்டம்
ஓட்டிக்க ஓட்டி ஓட்டிக்க. பூரா டயர்டா இருக்கு.
ஈழக்குடிப்பட்டி யோகேஷ் நண்பர்கள். நான்காவதாக
ஓட்டிக்க ஓட்டிக்க
திருப்பத்தூர் சிலம்பு பூக்கடை மேலூர் சிக்கிப்பாய். ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு தம்பிப்பட்டி ரோஹித் ஆர் ஆர் பிரதர்.
ஓட்டிக்க
ஏழாவது இடத்தை பிடிப்பதற்கு தம்பிப்பட்டி ஏஆர்வி பிரஸ் மரக்காலை நண்பர்கள் பாகனேரியை சேர்ந்த ஆனந்த பார்த்திபன்.
ஓட்டிக்க
கண்ணு தெரியல, கண்ணாடி போடுமா? எனக்கு தெரியல, உனக்கு தெரியல. யாரு?
ஓட்டிக்க. லைட்டா
மெதுவா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதல் பரிசை பெறுவதற்கு ரணசிங்கபுரம் பொன்னழகியம்மன் துணை ராஜகுமார்.
ஓட்டிக்க ராசா.
இரண்டாவது பரிசை பெறுவதற்கு ஈழக்குடிப்பட்டி. மூன்றாவதாக தம்பிப்பட்டி ரோஹித் ஆர் ஆர் பிரதாஸ். நான்காவதாக திருப்பத்தூர் சிலம்பு பூக்கடை. ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். வளையன் வயலா போய் திருப்பிக்கணும். பத்தப்படி ரவுண்ட் அடி போ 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 போ. இந்த பின்னாடி வர பைக்குக்கெல்லாம் ஒரு ஐநூறு ரூபாய்க்கு பெட்ரோலை போட்டு விட்டு
ஆள் இருக்கா இல்லை திருப்பணுமா தெரியலையா? ஏய் ஆ ஆ
முதல் பரிசை பெறுவதற்கு ரணசிங்கபுரம் ரணசிங்கபுரம் பொன்னழகியம்மன் துணை ராஜகுமார்.
சரி பாரு, ஆள் இருக்கான்னு மட்டும் பாரு.
ராஜகுமார் நாலு நாலு வேட்டாம்பட்டி. மெதுவா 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 திருப்பணி மேல உள்ள ஆள் கரையாக கட்டி
மச்சப்பட்டி கிளம்பிட்டாங்க.
மாபெரும் வடமஞ்சி விரட்டு திருவிழா தமிழகத்தின் தலை சிறந்த காளைகளை கொண்டு
ஓட்டிக்க ஓட்டிக்க.
அப்படியே உருட்டிக்கிட்டே போயிரு. ரணசிங்கபுரம் தம்பி தம்பி சாரதி துணை சாரதி உள்ள தேவைப்படி பிடிக்காதே. அந்த தேவைப்படி பிடிச்சாரா ஆயிரம் ரூபாய். மதுவா மதுவா ஆனந்த பார்த்திபன் மதுவா. மாட்டை பிடிக்காத, மாட்டை பிடிக்காத. சந்துரு மோடி ஆண்டிச்சாமி தேவர் திருப்பத்தூர் பூக்கடை சத்தீஸ்வரா. ஓட்டுங்க ஓட்டுங்க நம்பி.
ஏ ஆள் பிடிச்சிட்டாடா, டேய் பிடிச்சிட்டாடா, பிரபா பிடிச்சிட்டான்டா, பிரபா பிடிச்சிட்டான்டா. எடுடா கிளம்புவோம்டா.
போட்டு போட்டு போட்டு
எடு எடு. வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு. ஆ போடு பின்னாடி.
விளைக்க விளை எத்தாப்புல மாடு பிரேம எத்தாப்புல மாடு தம்பி டேய் அர்ரா செல்வா மாடு
வெயிட் பண்ணு. எதுக்கு மாடு?
அப்படியே பஸ்ல நின்று போங்க. கொஞ்சம் ஒதுங்கி அந்த பஸ்ல ஒதுங்கிய போட்டு விட்டே அப்படியே டேய் தேவப்படியா டேய் நின்றா தேவப்படியா உள்ளோட்டி தேவப்படியா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலில் கொடி எடுத்த முதல் பரிசு. இரண்டாவதாக தம்பிவட்டி தேவரடி நண்பர்கள் சார்பாக மாதகரி ஆனந்த பார்த்திபனா மேலும் சிக்கி வாய்தா தம்பி பட்டியா.
கோட்டாம்பட்டி மலையாந்துறை மகேசா, ஈழக்குடி பட்டியா, தம்பி பட்டியா? கடுமையான போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாடு திருஞானா. என்ன மாப்பிள்ளைய பக்கத்துல.
காடு அங்கேயில இருக்கு.
முதல் பரிசை பெறுவதற்கு கருப்பு செல்வமா, பதினெட்டாம் குடி மணியா, பாகனேரியை சேர்ந்த ராஜாவா, துணைச்சாரதி கல்லூரி மாணவர் ஸ்ரீயா, ஆனந்தா, அருணா. கடுமையான போராட்டம். முதல் பரிசை பெறுவதற்கு ஏத்தாப்புல மாடு மாடு ஒடியாது, ரோட்ல ஒடியாது, சார்ஜர் கவனம். முதல் பரிசு பெருசு ஓட்டிக்கிறீங்க, சார்ஜர் கவனம். பெருசு ஓட்டி வண்டியில ஏறிடு, சமம் கட்டிட்டு வண்டியில ஏறிடுங்க. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக தம்பிப்பட்டி ஏஆர்பி பிரஸ் மரக்காலை நண்பர்கள் பாகனேரி ஆனந்த பார்த்திபான்.
ஓட்டிக்க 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 ஓட்டிக்க.
இரண்டாவது பரிசை பெறுவதற்கு ரணசிங்கபுரம் பொன்னழகியம்மன் துணை ராஜகுமார். மூன்றாவதாக ரணசிங்கபுரம் பொன்னழகியம்மன் துணை ராஜகுமார். நான்காவதாக ஈழக்குடிப்பட்டி, ஐந்தாவதாக தேத்தாம்பட்டி மலையான்துணை மகேஷ், தம்பிப்பட்டி பழனி சக்தி நண்பர்கள்.
முன்னாடி முன்னாடி போயிட்டு வருவோம்.
வேன் மெதுவா வேகத்தடைனா அட்வான்ஸ் அத்துக்கணே, இல்லைன்னா வேன் மெதுவானே. நாளைய தினம் தம்பிப்பட்டியில் தமிழகத்தினுடைய தலை சிறந்த காளைகளை பங்கு பெறும் மாபெரும் வடமஞ்சு விரட்டு திருவிழா.
ஏய்
ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் பதினோரு வண்டிகளிலே முதல் பரிசை பெறுவதற்கு தம்பிப்பட்டி ஏஆர்பி பிராஸ் மரக்காலை நண்பர்கள்.
ஓட்டிக்க
கருப்பு செல்வமா, கருப்பு செல்வமா, குளக்கட்டைப்பட்டி ராஜாவா, மூத்த சாரதி ராஜாவா, இளம் சாரதி கருப்பு செல்வமா, எங்க வாப்பா பாத்துருவோம். முதல் பரிசு பெறுவதற்கு ரணசிங்கபுரமா, தம்பி வட்டி பாவம்.
ஓட்டிக்க.
முதல் பரிசு பெறுவதற்கு தம்பி பட்டி இல்ல இல்ல மேலூர் சிக்கிப்பாய், திருப்பத்தூர் சிறப்பு பூக்கடை தானே உங்க பேரு என்ன இருக்கு? திருப்பத்தூர் சிறப்பு பூக்கடை மூன்றாவதாக. இரண்டாவதாக ரணசிங்கபுரம் பொன்னழகியம்மன் துணை ராஜகுமார். முதலாவதாக தம்பிப்பட்டி ஏஆர்வி பிரஸ் மரக்காலை நண்பர்கள் பாகனேரி ஆனந்த பார்த்திபான். முதல் பரிசு பெறுவதற்கு தம்பிப்பட்டி ஏஆர்வி பிரஸ் மரக்காலை நண்பர்கள் பாகனேரி ஆனந்த பார்த்திபான். இரண்டாவதாக ரணசிங்கபுரம் பொன்னழகியம்மன் துணை ராஜகுமார். மூன்றாவதாக
வெயிட் பண்ணு.
திருப்பத்தூர் சிறப்பு பூக்கடை மேலூர் சிக்கிபாய். நான்காவது பிடிப்பதற்கு ஈழக்குடிப்பட்டி யோகேஷ் நண்பர்களா, சேத்தாம்பட்டி மலையாளத்துறை மகேஷ் பழனி சக்தி நண்பர்கள் தம்பி பட்டியா. கடுமையான போராட்டம். முதல் பரிசை பெறுவதற்கு குளக்கட்டைப்பட்டி ராஜாவா, கருப்பு செல்வமா? அவனே கருப்பா கடுமையான போராட்டம். எங்க பாப்பா வரசோடிக்கு ரெண்டு சாரதி உள்ளாட்டி வண்டி வேறு.
ஓட்டியாச்சு.
ரணசிங்கபுரம் பொன்னழகி அம்மன் துணை ராஜகுமார் ஓட்டி வருகின்ற சாரதி கருப்பு செல்வம். கொடி பத்தரா தம்பி. முதல் பரிசை பெறுவதற்கு கருப்பு செல்வமோ கருப்பு செல்வம் துணை சாரதி அருண். இரண்டாவதாக பாகனேரி ஆனந்த பார்த்திபன் தம்பிப்பட்டியை சேர்ந்த ஏஆர்வி பிரஸ் மரக்காலை. மாடு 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 சாமி மாடு மாடுலாம் ஓடியாங்க. ரணசிங்கபுரமே சொல்லியாச்சு. அப்புறம் என்ன? முதல் முதல் பரிசு பெறுவதற்கு ரணசிங்கபுரத்தை சேர்ந்த பொன்னழகி அம்மன் துணை ராஜகுமார். இரண்டாவது இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தம்பிப்பட்டி ஏஆர்வி பிரஸ் மரக்காலை நண்பர்கள் பாகனேரி ஆனந்த பார்த்திபா. முதல் பரிசை பெறுவதற்கு ரணசிங்கபுரம் பொன்னழகி அம்மன் துணை ராஜகுமார். இரண்டாவதாக தம்பிப்பட்டி ஏஆர்வி பிரஸ் மரக்காலை நண்பர்கள் பாகனேரி ஆனந்த பார்த்திபன்.
ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்க
மூன்றாவதாக தம்பிப்பட்டியை சேர்ந்த சிலம்பு பூக்கடை மேலூர் சிக்கி பாய்ஸ்.
ஓட்டிக்க ஓட்டிக்க
முதல் முதமாடா சொல்லிக்கிட்டு தானே வரேன். என்ன காதுல விழுகுதா இல்லையா? நாலு குழாய் இருக்கு. பந்தயம் வடமஞ்சத்துல ஓயாம ஒரே பேரை சொல்றதுக்கு பந்தயத்துல எல்லா பேரையும் சொல்லணும். முதல் பரிசை பெறுவதற்கு ரணசிங்கபுரம் பொன்னழகி அம்மன் துணை ராஜகுமார்.
ஓட்டிக்க
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக கடுமையான போராட்டத்திற்கு பிறகு தம்பிப்பட்டி ஏஆர்வி பிள்ளார். அதுக்கு முன்னாடி அதான் முன்னாடி வந்துச்சு. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் தம்பிப்பட்டி ஏஆர்வி பிரஸ் மரக்காலை நண்பர்கள் பாகனேரி ஆனந்த பார்த்திபா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக பாகனேரி ஆனந்த பார்த்திபன் தம்பிப்பட்டி ஏஆர்வி பிரஸ் மரக்காலை நண்பர்கள்.
ஓட்டிக்க.
ஓட்டி வருகின்ற சாரதி ஆனந்த குளக்கட்டிப்பட்டி ராஜா, துணை சாரதி ஸ்ரீ. இரண்டாவதாக ரணசிங்கபுரம் பொன்னழகியம்மன் துணை ராஜகுமார். மூன்றாவதாக தம்பிப்பட்டி சிலம்பு பூக்கடை மேலூர் சிக்கிப்பாய். நான்காவதாக சேத்தாப்பட்டி மலையான் துணை மகேஷ், தம்பிப்பட்டி பழனி சக்தி நண்பர்களா.
ஈழக்குடிப்பட்டியா ஓடியா தம்பிப்பட்டி காந்தி சேர்வையா ஆலப்பட்டி பர்மா காளியா? கடுமையான போராட்டம். முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் தம்பிப்பட்டி ஏஆர்பி பிரஸ் மரக்காலை நண்பர்கள் பாகனேரியை சேர்ந்த ஆனந்த பார்த்திபான். ரெண்டு பக்கம் மாடு, ரெண்டு பக்கம் மாடு, ரெண்டு பக்கம் மாடு வருது. வரைக்கா மத்தாங்க போட்டு மேல் போட்டு.
ஏய் போயா போயா,
கடுமையான போராட்டம், ரெண்டு பக்கம் மாடு, சரியான போட்டி. ஆனந்த பார்த்திபனா கடுமையான போராட்டம்.
ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்க.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக
டேய் ஓட்டுங்கய்யா, கேனை வச்சுக்கிட்டு எதுக்குள்ளையா தெரியா?
மரக்காலை நண்பர்களா ரணசிங்கபுரமா? மீண்டும் முதலாவதாக ரணசிங்கபுரம் பொன்னழகியம்மன் துணை.
ஓட்டிக்க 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 ஓட்டி
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக ரணசிங்கபுரம் பொன்னழகியம்மன் துணை ராஜகுமார் முதலில் படி எடுத்து முதலாவதாக. இரண்டாவதாக தம்பி பட்டி ஏஆர்பி மரக்காலை நண்பர்கள் பாகனேரி ஆனந்த பார்த்திபா. கடுமையான போராட்டம், வரசோட்டிக்கிற கடுமையான போராட்டம். மூத்த சாரதியா இளம் சாரதியா, இளம் சாரதியா மூத்த சாரதியா?
ஓட்டு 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 ஓட்டு
குலக்கட்டைப்பட்டி ராஜாவா? கடுமையான போராட்டம்.
ஓட்டிக்க.
முதல் பரிசை பெறுவதற்கு ரணசிங்கபுரம் வேண்டுமா? ரணசிங்கபுரம் முதலாவதாக ரணசிங்கபுரம் பொன்னழகியம்மன் துணை ராஜகுமார் முதலில் படி எடுத்து முதலாவதாக. இரண்டாவதாக தம்பிப்பட்டி ஏஆர்பி வரசு ஓட்டிக்கிற சாரதியர் கவனா, சாரதியர் கவனா. ரெண்டு உள்ளாட்டி வண்டியில சமம் கட்டிச்சா, ரெண்டு உள்ளாட்டி வண்டியில, ரெண்டு உள்ளாட்டி வண்டியில, ரெண்டு உள்ளாட்டி வண்டியில. கடுமையான போராட்டத்தில் குலக்கட்டைப்பட்டி ராஜாவா கருப்பு செல்வமா? உலகத்தில் கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக தம்பிப்பட்டி ஏஆர்பி மரக்காலை நண்பர்கள் பாகனேரி ஆனந்த பார்த்திபா, பாகனேரி ஆனந்த பார்த்திபா.
ஸ்லோ ஸ்லோ.
முதலாவதாக தம்பிப்பட்டி ஏஆர்பி பிரதார். அரசு ஓட்டிக்கிறீங்க, அரசு மனசு ஓட்டிக்கிறீங்க, மறைச்சுக்கிறாரியா மறைச்சுக்கிறாரியா? தம்பி பட்டியா ரணசிங்கபுரமா? தம்பி பட்டியா ரணசிங்கபுரமா? தம்பி பட்டியா ரணசிங்கபுரமா? ரணசிங்கபுரம், ரணசிங்கபுரம்.
ஓட்டு ஓட்டு ஓட்டு.
இரண்டாவதாக தம்பி பட்டி முதல் பரிசு பெற்ற மதுரையில் சிலம்பு பூக்கடை மேலும் சிக்கிப்பாய் ஆனந்து. நான்காவது பரிசை பெறுவதற்கு திருப்பத்தூர் பூக்கடை நந்தீஸ்வரன். ஐந்தாவதாக தேத்தாம்பட்டி மலையான்துணை மகேஷ். வெற்றி பெற்ற மாடலாம் சீக்கிரம் கொண்டாங்க பரிசு கோயில்கிட்ட.